Hello friends, welcome back Siddharvaak channel. நண்பர்களே, இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட தாள்கள் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. தற்போது ஆங்கில மாதத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ரெண்டாவது மாதம் கம்ப்ளீட் ஆகி மூணாவது மாதமானது ஸ்டார்ட் ஆக போகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து பிறந்ததே தெரியல, டக்குன்னு ரெண்டு மாதம் முடிந்து மூணாவது மாதமானது ஸ்டார்ட் ஆகுது. ஸ்டார்ட் ஆகக்கூடிய மூன்றாவது மாதம் கிரகநிலைகளோட சில விஷயங்கள் வந்து நமக்கு சாதகமாக இருக்குமா பாதகமாக இருக்குமாங்கிறத தெரிஞ்சுக்கணும். ஸோ தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயனடையணும். ஸோ மேச ராசிக்கு இந்த வீடியோவில் மார்ச் மாத கிரக பயிற்சிகளும் அதனால் கிடைக்கக்கூடிய பலன்களும் தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ மேச ராசிக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். ஸோ மேஷ ராசிக்காரங்க எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. உங்கள் ராசிக்கு கிடைக்கக்கூடிய பலனை தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஃபஸ்ட்டு கிரக பயிற்சிகள் என்னங்கிறத பார்க்கலாம். கிரக பயிற்சிகளை பொறுத்த வரைக்கும் மார்ச் மாதம் மிகவும் முக்கியமானதாக இருக்குது. மார்ச் மாதம் நடக்கக்கூடிய கிரக பயிற்சிகள் என்னென்னங்கிறத உங்களுக்கு லிஸ்டோட சொல்கிறேன், எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு மார்ச்சில் நடக்கக்கூடியது சனி பயிற்சி. மார்ச் மாதத்தில் நடைபெறக்கூடிய முக்கிய பயிற்சிகளில் சனி பயிற்சி தான் வந்து முதன்மையாக இருக்குது. அதாவது முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு மீன ராசியில் சூரியன் வந்து சனியோடு சேர போகிறாரு. ஸோ சூரியன் மீன ராசியில் இருக்கக்கூடிய அந்த நாட்களில் சனி சேர்க்கை நடைபெற போகுது. மார்ச் பதினாலாம் தேதி சூரியன் மீன ராசிக்கு செல்லக்கூடிய நிலையில் சனி பகவான் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி பயிற்சியாக போகிறாரு. இரு முக்கிய கிரகங்களும் இணையக்கூடியதுனால இந்த மார்ச் மாதம் ஒவ்வொரு ராசிக்கும் பயங்கரமாக இருக்க போகுது. ஸோ ஃபஸ்ட்டு நடக்கக்கூடிய பயிற்சி இந்த பயிற்சி. சனி சூரியன் மட்டும் இல்லாமல் சுக்கிரனுடைய வகர பயிற்சி, புதனுடைய அஸ்மனம், இது எல்லாமே நடைபெற இருக்கு. இதனோட நிலையில இந்த கிரகங்களுடைய மாற்றம் ஒவ்வொரு ராசிக்குமே மிகவும் நன்மை பயக்கும் என்று ஜோதிடர்கள் சொல்லியிருக்காங்க. மார்ச் மாதம் அதில் உங்கள் ராசிக்கு சாதகமான பலன் கிடைக்குமா என்பதை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ உங்களுக்கான பலன் என்னங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் மேஷ ராசிக்காரங்க நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. மேஷ ராசிக்காரங்களுக்கு இந்த மார்ச் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு அனுகூலமாக இருக்க போகுது. ஆக்சுவலி நீங்கள் செல்வாக்குக்கும் வீரத்துக்கும் உங்களுக்கு பஞ்சமே இல்லாமல் உங்களோட லைஃப்பில் அதிகரிக்க போகுது. உங்கள் எல்லா முடிவுகளையும் முழு நம்பிக்கையோடு எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வெற்றி வாகையை சூட முடியும். உங்களுடைய நிதிநிலை கூட மிகவும் நன்றாக இருக்கும். எல்லாத்துக்கும் மேலே நீங்கள் எடுக்கக்கூடிய நிதி முயற்சிகள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக பக்கம் வந்து வெற்றி கொடுக்கும். வேலையை மாற்றம் முயற்சி செய்தீங்கன்னா அதில் வெற்றியானது பெற முடியும். வெளியூரில் பயணம் செல்லணும்னு நினச்சிங்கன்னா அதற்கு வாய்ப்பு உண்டு.
இதனால் ஆதாயங்களும் கிடைக்கும், வாழ்க்கையில் முன்னேறவும் வாய்ப்பு கிடைக்கும். இப்படி உங்கள் லைஃப்பில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பெரிய சேஞ்ச் ஆனது வரப்போகுது. இந்த சேஞ்ச் நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு இருக்கும். அதாவது நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு உங்கள் வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இருக்கும். இந்த சேஞ்சை அக்செப்ட் பண்ணிக்கணும் என்று உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அதாவது அக்செப்ட் பண்ணி செயல்படணும் என்று சொல்லப்பட்டிருக்கு. எந்த அளவுக்கு அக்செப்ட் பண்ணி செயல்படுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு மார்ச் இன்னும் அதிகமான பலன்லாம் கிடைக்கும். ஸோ மேஷ ராசிக்காரங்க அஸ்வினி, பரணி, கார்த்திகை ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு கரெக்டாக இருக்கும். ஸோ மேஷ ராசி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ இந்த மாதம் ஃபுல்லாகவே உங்களுக்கு செலவுகள் கூடும். அதே சமயம் வாகனங்களால் செலவு உண்டாகும். மனதில் வீண் குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கும். குழப்பங்கள் ஏற்படும் போது பொறுமையாக இருக்கிறது நல்லது. நெருக்கடியான சந்தர்ப்பத்தில் உதவிகள் கிடைப்பது கடினமாக இருக்கும். இருந்தாலும் எந்த காரியங்களில் ஈடுபட்டாலும் மன தடுமாற்றம் இல்லாமல் இருக்கிறது உங்களுக்கு நல்லது. அப்போ தான் நீங்கள் நினச்சதை சாதிக்க முடியும். இல்லைனா நீங்கள் நினச்சது சாதிக்க முடியாது. மன தடுமாற்றம் இருந்தால் குழப்பமான சூழ்நிலை வரும். அப்படி குழப்பமான சூழ்நிலை வந்தால் குழப்பமான முடிவுகள் எடுப்போம். அதனால் மன தடுமாற்றம் இல்லாமல் இருக்கிறது நல்லது. இது வந்து உங்கள் ராசிக்கு ஒரு எச்சரிக்கையாக சொல்லப்பட்டிருக்கு. மன தடுமாற்றம் ஏற்படாமல் இருக்க நீங்கள் தியானம் போன்ற விஷயங்கள் வந்து செய்யுங்க. ஒரு மனதை வந்து கட்டுப்படுத்தக்கூடிய ஆற்றலை பெறுங்க. அதன் மூலியமா நீங்கள் நினைத்ததை உங்களால் சாதிக்க முடியும். அதுக்கப்புறமா நீங்கள் தொழில் வியாபாரம் செய்பவர்களாக இருந்தீங்கன்னா தொழில் வியாபாரம் தொடர்பாக பயணங்கள் சென்று வர வேண்டியது இருக்கும். வியாபாரம் தொடர்பாக செலவுகளோ அதிகரிக்கும். வியாபாரம் தொடர்பாக செலவுகள் அதிகரிக்கும் போது அந்த செலவுகள் நியாயமான செலவுகளாக இருந்தால் பண்ணுங்க. நியாயமற்ற செலவுகளாக இருந்தால் பண்ணாதீங்க. மீறி பண்ணிங்கன்னா அது உங்களுக்கு தான் வியாபாரத்தில் ரிஸ்க் ஆகும். இது தொழில் வியாபாரம் செய்யக்கூடிய உங்களுக்கு எச்சரிக்கையாக சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கப்புறமா உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க வீண் அலைச்சல்களை சந்திக்கிற மாதிரி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் குற்றச்சாட்டுக்களுக்கு ஆளாகலாம். அதனால் கவனமாக இருக்கணும். கவனமாக இருந்தீங்கன்னா பிரச்சனை இல்லை. கவனம் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு தான் வந்து குற்றச்சாட்டுக்களுக்கு ஆளாகிற மாதிரி இருக்குது. ஸோ உத்தியோகத்தில் இருக்கிறவங்களும் இந்த மார்ச் மாதம் ஃபுல்லாக கிரகநிலைகளால் ஒரு பக்கம் கவனமாக இருந்துக்குங்க. அப்புறம் குடும்ப ரீதியாக சொல்லப்பட்டிருக்கு. குடும்ப ரீதியாக வாக்குவாதத்தையும் கோபத்தையும் தவிர்க்கிறது நல்லது. வாழ்க்கை துணையோடெல்லாம் நிறைய அனுசரித்து செய்வது நல்லது. பிள்ளைகளுடைய நலனில் அக்கறை வந்து தேவை. விருந்தினர்கள் வந்து செல்வாங்க. விருந்தினர்களுடைய வருகையை ஏற்றுக்கிறது உங்களுக்கு நல்லது. பெண்களுக்கு கூட மன தடுமாற்றம் இல்லாமல் எதையும் செய்யணும், அப்போ தான் நல்லது நடக்கும். தேவையான உதவிகள் கிடைப்பது தாமதப்படும். வீண் அலைச்சல் உண்டாகலாம். ஸோ வீண் அலைச்சல் உண்டாகிற மாதிரி பார்த்துக்குங்க.
அப்புறம் ஃபைனலாக மாணவர்களுக்கு பாடங்கள் படிப்பது மனதில் மகிழ்ச்சியை இந்த மாதம் உண்டாக்கும். தேர்வில் அதிக மதிப்பெண்கள் பெற குறிக்கோளோடு செயல்படணும். அப்போ தான் நினைத்த மதிப்பெண்ணை பெற முடியும். இல்லைன்னா நினைத்த மதிப்பெண் பெறுவது கஷ்டம். அப்புறம் கலைத்துறையை சேர்ந்த மேச ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. கலைத்துறையை சேர்ந்த மேச ராசிக்காரங்க இந்த மார்ச் மாதம் பணவரவு ஏற்றிறக்கமாக இருக்கும். அதனால் எடுக்கக்கூடிய முடிவை செயல்படுத்துறதுக்கு முன்னாடி ஒரு முறைக்கு இருமுறை ஆலோசிப்பது நல்லது. எந்த ஒரு காரியத்திலும் அவசர முடிவு எடுக்க வேண்டாம். மீறி எடுத்தீங்கன்னா அது உங்களுக்கு பேர் ஆபத்தில் போய் முடியும். அப்புறம் அரசியலில் இருப்பவர்களுக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்கும். கூடுதலாக உழைக்க வேண்டியது இருக்கு. மேலிடத்திலிருந்து வந்த கருத்து வேற்றுமையெல்லாம் நீங்கி ஒற்றுமை உண்டாகும். அப்புறம் எடுத்திருக்கக்கூடிய அரசாங்க வேலைகள் மூலம் நன்மை உண்டாகும். ஸோ எடுத்திருக்கக்கூடிய வேலைகள் கண்டிப்பாக வந்து கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. இது ஒரு எச்சரிக்கையாகவே உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்பவும் சில விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. அதில் ஃபஸ்ட்டு அஸ்வினியில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அஸ்வினியில் பிறந்தவங்களுக்கு இந்த டைம் என்ன நடக்கும்னா கடன் பிரச்சனைகள் தொல்லை தராமல் இருக்கிற மாதிரி உங்களுக்கு பண வரவு இருக்கும். எதிர்பார்த்த பண வசதி கிடைக்கும். உங்களுடைய செயல்களுக்கு இருந்த எதிர்ப்புகள் நீங்கும். வழக்கு விவகாரங்களில் சாதகமான போக்கு காணப்படும். ஸோ வழக்கு விவகாரங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால அதை யூஸ் பண்ணுங்க. அப்புறம் பரணியில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் தொழில் வியாபாரம் சுமாராக நடக்கும். எதிர்பார்த்த பணவரவு இருந்தாலும் வியாபாரம் தொடர்பான செலவுகள் கூடும். போட்டிகள் தொல்லை தராமல் இருக்கும். உத்தியோகத்தில் இருப்பவங்க பணி சுமை குறைந்து காணப்படும். அதனால் பணி சுமை குறைந்து காணப்படுறதுனால ஈஸியாக உங்களோட வேலைகள் முடியும். அப்புறம் கார்த்திகை ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு இந்த மாத வேலையில் திறமைக்கு பாராட்டு கிடைக்கும். குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு இருந்து வந்த நோய் நீங்கும். அவர்களுடைய நலனில் அக்கறை காட்டுவது நல்லது. கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேற்றுமை ஏற்படலாம். அதனால் கவனமாக இருங்க. மற்றபடி உங்களுக்கு வேறு எதுவும் சொல்லப்படல. ஸோ மேஷ ராசிக்காரங்க உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்பவும் இதுதான் பலன் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ மார்ச் மாதம் உங்களுக்கு என்ன மாதிரி கிரகங்கள் மாற்றங்கள், அதனால் உங்கள் ராசிக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத எல்லாமே தெளிவாக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். ஒரு சில விஷயங்களை கவனமாக இருக்கணுங்கிறதுனால பரிகாரம் ஒன்று சொல்லப்பட்டிருக்கு. மார்ச் மாதம் முருகனுக்கு அரளிப்பூ சாத்தி அர்ச்சனை செய்து வணங்கி வரணும். இதை செய்தீங்கன்னா கவலை தீரும், வாழ்க்கையில் முன்னேற்றம் உண்டாகும். அதனால் மறக்காமல் இந்த ஒரு பரிகாரத்தை மட்டும் செய்திடுங்க. கண்டிப்பாக இந்த ஒரு பரிகாரம் உங்களோட லைஃப்பில் ஒரு பெரிய சேஞ்சை வந்து கொடுக்கும். ஸோ இந்த பலனை நீங்கள் பார்த்து தெரிஞ்சு பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி வந்து மேஷ ராசியாக இருந்ததுன்னா இந்த பலனை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையட்டும்.
நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் வந்து நிறைய புதிய வீடியோலாம் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி.